வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருப்புகழ் பாடல் பதினைந்து காம்போதி ராகத்தில் பாடப்பட்டிருக்கின்றது. அறிவறிய மயல் பெருக உறையுமரவிழி சுழல அனலவிய மலமொழுக அகலாதே. அறிவறிய மயல் பெருக உறையுமரவிழி சுழல அனலவிய மலமொழுக அகலாதே. அணையுமனை அருகிலுற வெறுவியழ உறவுமழ அழலி நிகர் மரளியனை அழையாதே முருகா. அணையுமனை அருகிலுற வெறுவியழ உறவுமழ அழலி நிகர் மரளியென அழையாதே முருகா. செரியுமெரு வினைகரண மருவுபுலன் ஒழிய உயர் திருவடியில் அணுகவரும் அருள்வாயே. செரியுமிரு வினைகரண மருவுபுலன் ஒழிய உயர்திரு வடியில் அணுகவரும் அருள்வாயே. சிவனை நிகர் பொதியவரை முனிவனக மகிழ இரு செவி குளிர இனிய தமிழ் பகர்வோனே முருகா. சிவனை நிகர் பொதியவரை முனிவனக மகிழ இரு செவி குளிர இனிய தமிழ் பகர்வோனே முருகா. நெறி தவறி அலறி மதி நடுவன் மக பதி முளரி நிருதி நிதி பதி கரிய வடமாறி. நெறி தவறி அலறி மதி நடுவன் மக பதி முளரி நிருதி நிதி பதிகரிய மணமாறி.
நிலவுமறை அவனிவர்கள் அலைய அரசுரிமை புரி நிருதனுரம் அற அயிலை விடுவோனே முருகா. நிலவுமறை அவனிவர்கள் அலைய அரசுரிமை புரி நிருதனுரம் அற அயிலை விடுவோனே முருகா. மரிபரசு கரமெழுகு பரமனுமை இருவிழியோ மகிழமடி மிசை வளரும் இளையோனே. மரிபரசு கரமிலகு பரமனுமை இருவிழியோ மகிழமடி மிசை வளரும் இளையோனே. மதலை தவள் உததியிடை வருதரள மணி புலின மறையுயர் கரையுளுரை பெருமாளே. மதலை தவள் உததியிடை வருதரள மணி புலின மறைய உயர் கரையிலுரை பெருமாளே. ஏ ஏ ஏ.